نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون. فرحين بما آتاهم الله من فضله يستبشرون بنعمة من الله وفضل وأن الله لا يضيع أجر المؤمنين. صدق الله مولانا العظيم. இந்த பரந்து விரிந்த பாருலகை படைத்து அதிலே மிகவும் பக்குவமான முறையில் ஆட்சி புரியும் அல்லாஹுவுக்கே அனைத்து புகழும். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் சாந்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை துயர்ந்தவர்கள் தொடர்ந்தவர்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. புனித ஜும்மாவின் கடமையை நிறைவேற்றுவதற்காக அல்லாஹுவின் மாளிகையிலே ஒன்று கூடியிருக்கும் அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் கட்டளைகளை எடுத்து நடக்குமாறும் அவனால் விலக்கப்பட்டவைகளை தவிர்த்து கொள்ளுமாறும் முதலாவதாக எனக்கும் அடுத்ததாக உங்களுக்கும் தக்வாவை கொண்டு வசியத்து செய்கின்றேன். அன்புள்ள சகோதரர்களே, இஸ்லாமிய வரலாற்றிலே நடைபெற்ற இரண்டாவது யுத்தம் உஹது யுத்தம். இது ஹிஜ்ரி மூன்றாம் வருடம் நடைபெற்றது. இந்த யுத்தத்திலே ஆயிரம் சஹாபாக்கள் கலந்து கொண்டார்கள். அதில் எழுபத்தி ரெண்டு பேர் கொலை செய்யப்பட்டு ஷஹாதத்துடைய அந்தஸ்தை பெற்றுக் கொண்டார்கள். அன்புள்ள சகோதரர்களே, யுத்தம் முடிந்து சஹாபாக்கள் யுத்தத்திலே கலந்து கொண்டவர்கள் கவலையோடு மதீனாவை நோக்கி திரும்புகிறார்கள். எங்களோடு வந்தவர்களில் எழுபத்தி ரெண்டு பேரை நாங்கள் இழந்து விட்டோம். எழுபத்தி ரெண்டு பேரும் எங்களோடு இல்லை, அவர்கள் யுத்த காலத்திலே கொலை செய்யப்பட்டு விட்டார்களே. ஏனென்றால் இது சஹாபாக்களுக்கு ஒரு புதிய அனுபவம். பத்ர் யுத்தத்திலே பதினாலு முஸ்லீம்கள் தான் கொலை செய்யப்பட்டார்கள். இது ஒரே நாளையிலே எழுபத்தி ரெண்டு பேரை கொலை செய்துவிட்டு அந்த உஹது யுத்த காலத்திலே அடக்கமும் செய்துவிட்டு கவலையோடு மதீனாவுக்கு வருகிறார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இந்த சந்தர்ப்பத்தில் தான் மேற்படி ஓதப்பட்ட அல் குர்ஆன் வசனம் இறங்கியது. இந்த சஹாபாக்களுக்கு ஆறுதலாக. அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ் என்ன செய்தான் என்றால், அந்த யுத்த காலத்திலே ஷஹீதாக்கப்பட்ட எழுபது சஹாபாக்களுடைய உயிர்களையும் அல்லாஹ் சுவர்க்கத்துக்கு எடுத்தார். சுவர்க்கத்துக்கு எடுத்து பச்சை நிறமான பறவைகளுடைய வயிற்றிலே வைத்து அந்த எழுபது சஹாபாக்களும் பறவையிலே பறவையாக சுவர்க்கத்தின் ஆற்றங்கரை ஓரங்களிலே இருக்கின்ற பச்சை நிறமான மரங்களிலே போய் கனிகளை கொத்தி கொத்தி சாப்பிட்டார்கள், சுவைத்தார்கள். அன்புள்ள சகோதரர்களே, நாங்களே பார்க்கிறோம், இந்த உலகத்தில பறவைகள் மரங்களிலே கனிகளை கொத்தி சாப்பிடுகின்ற பொழுது எங்களுடைய வாய் ஊறும். எமக்கும் இப்படி சந்தர்ப்பம் கிடைக்குமா என்று நாங்கள் ஆசைப்படுவோம். இப்ப இந்த எழுபத்தி ரெண்டு சுகதாக்களும் தியாகிகளும் சுவர்க்கத்திலே கனிகளை சாப்பிடுகிறார்கள். இடைக்கிடையே அல்லாஹ்வுடைய அர்ஷுக்கும் போய் வருகிறார்கள். அல்லாஹ்வுடைய அர்ஷுக்கும் போகிறார்கள், இங்கு சுவர்க்கத்திலே வந்து கனிகளையும் சாப்பிடுகிறார்கள். இப்பொழுது இந்த எழுபது பேரும் பேசிக் கொள்கிறார்கள், எங்களுக்கு இந்த கிடைக்கக்கூடிய இந்த பாக்கியத்தை, நாம சுவர்க்கத்திலே இப்படி பழங்கள் சாப்பிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த பாக்கியத்தை, இந்த நன்மாராயத்தை இந்த உலகத்துல எங்களோட வந்து கலந்து கொண்டாங்களே ஏனைய எங்களுடைய தோழர்கள், அவர்களுக்கு நாம் இதை சொல்லணுமே.
அதுக்கு அவங்க ரெண்டு காரணத்தை சொல்றாங்க. அவங்க பேசிக் கொள்றாங்க, அவங்களுக்கு உலக வாழ்க்கையில வெறுப்பு வரக்கூடாது. என்னப்பா நாம யுத்தத்துக்கு ரெண்டு போனோம், எழுபத்தி ரெண்டு பேர் நாம இழந்துட்டு வந்துட்டோம் அவங்களுக்கு இது போல உலக வாழ்க்கையில வெறுப்பு ஏற்படக்கூடாது. அத்தோடு சொல்கிறார்கள், இதற்கு பின்னாலேயும் அவர்களுக்கு இந்த யுத்தங்களுக்கு போய் ஷஹீதாக வேண்டும் என்ற ஆசை வரும் சொல்லிட்டு அல்லாஹ் கிட்ட கேட்கிறார்கள், யா அல்லாஹ், எங்களை மீண்டும் உலகத்துக்கு அனுப்பு, நாங்க இப்ப யுத்தங்கள்ல கலந்து கொண்டு ஷஹீதாகிட்டு வாரோம், நாம் எங்க அந்தஸ்து இன்னும் கூடும் தானே என்று. அல்லாஹ் அதற்கு சந்தர்ப்பம் கொடுக்கல. இப்ப அவர்கள் பேசிக் கொள்கிறார்கள், எங்கட இந்த நிலைமைய நாங்க அடக்கிக்கக்கூடிய இந்த பாக்கியத்தை உலகத்துல உள்ள சகோதரர்களுக்கு அறிவிக்கணுமே. நாங்க சுவர்க்கத்துல உயிரோடு இருக்கிறோம், எங்கட சடலங்கள் எங்கட ஜனாதாக்கள் தான் அங்கு வெற்று உடலாக உலகத்திலே இருக்கின்றன, நாங்கள் ரிசுக்கடிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். இப்பொழுது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து அல்லாஹ்விடமிருந்து செய்தி வருகிறது. வகால அல்லாஹு அன உபல்லிகு, அல்லாஹ் பொறுப்படுத்தான், நான் உங்களுடைய அந்த சகோதரர்களுக்கு இந்த மெசேஜை நான் கொடுத்தேன். அந்த மெசேஜ் தான் வஹியாக இறங்கியது. வலா தஹ்சபன்ன அல்லதீன குதிலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத், அல்லாஹ்வுடைய பாதையிலே கொலை செய்யப்பட்டவர்களை நீங்கள் வெறுமனே மௌத்தானவர்கள் என்று நினைக்க வேண்டாம். பல் அஹ்யாவும் இன்த ரப்பிஹிம் யுர்ஸகூன், அவர்கள் அல்லாஹ்விடத்தில் உயிரோடு இருக்கிறார்கள், ரிசுக்கும் அளிக்கப்படுகிறார்கள். இப்பொழுது இந்த வசனத்தை சஹாபாக்கள் கேட்டதும் அவர்கள் ஆறுதல் அடைந்தார்கள், நிம்மதி அடைந்தார்கள். அன்புள்ள சகோதரர்களே, உலக வாழ்க்கையில் எமக்கு பல சோதனைகள் வேதனைகள் வரும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உம்மத்தி உம்மத்துன் மர்ஹூமா, ஏட்ட உம்மத்து அருள்பாலிக்கப்பட்ட உம்மத்து, லைஸ லஹா அதாபுன் ஃபில் ஆகிரா, அந்த உம்மத்துக்கு மறுமையில தண்டனைகள் வேதனைகள் இல்ல. வஅதாபுஹா ஃபித் துன்யா அல் கத்லு வஸ்ஸிசால், அநியாயமாக கொலை செய்யப்படுவது, பூகம்பங்கள் நிலநடுக்கங்கள் ஏற்பட்டு சிக்குண்டுவதும் அது அவர்களுக்கு உலகத்திலே செய்த பாவங்களுக்கு தண்டனையாக மாறும் என்று சொன்னார்கள். நாங்கள் பார்க்கிறோம், இன்று எங்களுடைய முஸ்லிம் சமூகத்தினர்கள் அநியாயமாக கொலை செய்யப்படுகிறார்கள். நிலநடுக்கங்களிலே ஆட்பட்டு ஆயிரக்கணக்கானவர்கள் உயிரை இழக்கின்றார்கள். இடுபாடுகளுக்குள்ளே சிக்குண்டு மரணிக்கிறார்கள். அன்புள்ள சோதனைகளே, இவர்கள் எல்லோரும் அவர்களுக்கு அல்லாஹ் இந்த சோதனையின் மூலம் அவர்களை மன்னித்து மறுமையிலே தண்டனை வேதனைகள் இல்லாமல் அல்லாஹ் அவர்களை சுவர்க்கத்துக்கு அனுப்புகிறார்.
அன்புள்ள சகோதரர்களே, எங்களுடைய பார்வையிலே நாங்கள் ஷஹீத் என்று யாரை சொல்கிறோம்? ஷஹீத் கேட்டா சொல்வோம், அல்லாஹ்வுடைய பாதையிலே போய் ஷஹீதானவர்கள், பத்ரிலே ஷஹீதானார்கள், உஹதிலே ஷஹீதானார்கள், இப்படி நாங்கள் சொல்வோம். அதாவது அல்லாஹ்வுடைய தீன் மேலோங்க வேண்டும் என்று அல்லாஹ்வுக்காக வேண்டி சென்று தங்களுடைய உயிரை அர்ப்பணித்தவர்கள், கொலை செய்யப்பட்டவர்கள், வெட்டப்பட்டவர்கள், உண்டாக்கப்பட்டவர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள்கிட்ட கேட்கிறார்கள், மா தஅத்துன ஷஹீத ஃபீக்கும், ஷஹீத் என்றால் உங்களுக்கு யாருன்னு தெரியுமா? சஹாபாக்களும் சொன்னார்கள், மன் குத்தில ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையிலே யாரெல்லாம் போய் கொலை செய்யப்படுகிறார்களோ அவர்கள் எல்லோரும் ஷஹீதுகள். இப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ன சுஹதா உம்மத்தி இதன் லகலீல், அப்படி என்றால் என்னுடைய உம்மத்திலே சுஹதாக்கள் குறைவாக இருப்பார்களே. எல்லோருக்கும் யுத்தங்களிலே கலந்து கொண்டு எதிரிகளால் வெட்டப்பட்டு அல்லது சுடப்பட்டு குண்டுகள் வீசப்பட்டு இப்படியான பாக்கியத்தை அடையும் சந்தர்ப்பம் எல்லோருக்கும் இல்லையே. என்னுடைய உம்மத்திலே சுஹதாக்கள் குறைவாக இருப்பார்களே. ஃபமன் ஹும் யா ரசூலல்லாஹ், அப்படி என்றால் அல்லாஹ்வுடைய தூதரே சொல்லுங்கள், யார் சுஹதாக்கள் என்று. இப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நீண்ட பட்டியலை சொல்கிறார்கள். மன் குத்தில ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையிலே கொலை செய்யப்பட்டவர்கள் ஷஹீத். வமன் மாத ஃபீ சபீலில்லாஹ், ஒரு ஆள் அல்லாஹ்வுடைய பாதையிலே போகிறார் அல்லது திரும்பி வருகிறார், அவர் கொலை செய்யப்படவில்லை, அவர் இயற்கை மரணம் எய்துகிறார், அவரும் ஷஹீத் என்றார்கள். வமன் மாத ஃபீ பத்ன், யாருக்கு வயிற்றிலே கடுமையான தாங்க முடியாத நோய் ஏற்பட்டு மரணிக்கிறாரோ அவரும் ஷஹீத். வமன் மாத ஃபீ தாவூன், குளரா வாந்தி வேதல் போன்ற பயங்கர தொற்று நோய்கள் மூலம் மரணிக்கின்றவர்களும் ஷஹீத். வல் கரீக், தண்ணீரே மூழ்கி நீரிலே மூழ்கி மரணிப்பவர்களும் ஷஹீத். வல் ஹரீக், நெருப்பிலே பத்தி குண்டு வெடிப்புகளிலே சிக்கி அல்லது மேலே பறக்கின்ற விமானத்தின் மூலம் விமானம் வெடித்து சிதறி கருகி மரணிப்பவர்களும் ஹரீக், அவர்களும் ஷஹீதுகள் தான். வல் ஹதம், கட்டிடம் ஒன்று இடிந்து விழுந்து அந்த இடிபாடுகளுக்குள்ளே சிக்குண்டு மரணிப்பவர்களும் ஷஹீத்.
மௌத்துல் மர்அத்தி ஃபீ நிஃபாசிஹா. நாங்கள் பார்க்கிறோம், சில தாய்மார்கள் பிள்ளைகளை பெற்றெடுக்கின்ற நேரம் அப்படி அந்த பிரசவ வேதனையிலே மரணிப்பார்கள். பிள்ளைகளை பெற்றெடுக்கின்ற நேரம் தாய்மார்கள் மரணித்தால் அந்த தாய் ஷஹீத் என்றார்கள். வதாத்துல் ஜம்பு, சிலர்கள் பெரலைஸ் பாரிச வியாதி வந்து மரணிப்பார்கள். இவர்களும் சுகதாக்கள் தான். சில பெண்கள் கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்படுவார்கள். இவர்களும் ஷஹீது தான் சகோதரர்களே. மேலும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், மன் குன்ன தூன மாலிஹி ஃபஹுவ ஷஹீத். எவனொருவன் தன்னுடைய பொருளாதாரத்திற்காக வேண்டி கொலை செய்யப்படுகிறானோ அவன் ஷஹீத். ஒருவர் கையிலே பணத்தை எடுத்துக்கொண்டு போகிறார், இடையிலே ஒருவன் மறித்து அவனுடைய பணத்தை பறித்து அவனை கொலை செய்துவிட்டு பணத்தை எடுத்து சென்றால் அவனும் ஷஹீத். அல்லது இரவுல கடையிலே தூங்குகிறார், கடையை உடைத்துக் கொண்டு கள்வர்கள் வந்து இவனை கொண்டு பணத்தை இவனுடைய பொருளாதாரத்தை எடுத்து சென்றால் இவனும் ஷஹீத் தான். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஒருவன் தன்னுடைய பொருளாதாரத்தை பாதுகாக்க ஒருவனோடு போரிடுகிறான், போரிட்டு அவன் அவன் அவனை கொள்ளையடிக்க வந்தவனால் அவன் கொலை செய்யப்பட்டால் அவன் ஷஹீத் என்று சொன்னார்கள். அன்புள்ள சகோதரர்களை, நாங்கள் பார்க்கிறோம், எங்களுடைய நாட்டிலே கோவிட் நைன்டீன் ஏற்பட்ட பொழுது அது ஒரு தொற்று நோய். எங்களுடைய முஸ்லிம் சகோதரர்கள் பலர்கள் கடந்த அரசாங்கத்திலே வேண்டுமென்று நெருப்பிலே போட்டு எங்களுடைய முஸ்லீம்கள் எரிக்கப்பட்டார்கள். அவர்களும் சுகதாக்கள் தான். ஏனென்றால் அவர்கள் அந்த கோவிட் நைன்டீனிலே மரணித்ததும் ஒரு ஷஹீத், அவருக்கு இன்னும் அந்தஸ்து. அதுவும் அவர்கள் போட்டு எரிக்கப்பட்டார்கள், சுடப்பட்டார்கள். அவர்கள் ஷஹீதுக்கு மேல் ஷஹீதுக்குடைய அந்தஸ்தை பெற்றுக் கொள்கிறார்கள். அன்புள்ள சகோதரர்களே, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்படி ஒரு துஆ கேட்டார்கள், அல்லாஹும்ம அர்சுக்னா ஷஹாதத்தன் ஃபீ சபீலி. யா அல்லாஹ், உன்னுடைய பாதையிலே ஷஹீதாகக்கூடிய பாக்கியத்தை எனக்கு எங்களுக்கு அருள்வாயாக. வஜ்அல் மௌத்தனா ஃபீ பலதி ரசூலி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஊரான மதீனாவிலே எங்களுடைய மௌத்தை ஆக்கிவிடுவாயாக. அன்புள்ள சகோதரர்களே, நாங்களும் இந்த துஆவை கேட்போம். பெரிய பாக்கியம், ஷஹாதத்துடைய பாக்கியம் கிடைக்க வேண்டும்.
அல்லாஹ்வுடைய தூதருடைய ஊர் மதீனாவுடைய நாங்கள் மரணிக்க வேண்டும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த துஆவை கேட்டு வந்தார்கள். அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு அந்த பாக்கியத்தை கொடுத்தார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹலீஃபாவாக இருக்கிறார்கள். சுபஹ் தொழுகையிலே ஒரு நாள் இமாமாக முன்னிற்கின்றார்கள். சப்புகளை சீர் செய்து கொண்டு வருகிறார்கள். அந்த நேரத்திலே அபூ லுஅலு என்ற ஒரு தூதன் தன்னுடைய இடுப்பிலே ஒளித்து வைத்திருந்த இரண்டு பக்கமும் கூர்மையான ஒரு ஆயத்தின் மூலம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தாறுமாறாக தாக்கினான். அந்த வேதனையிலேதான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹாதத் அடைந்தார்கள். ஆக அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா எங்களுக்கும் ஷஹாதத்துடைய அந்தஸ்துகளை தந்து மதீனாவுடைய மௌத்தா என்ற பாக்கியத்தை எங்களுக்கு தர வேண்டும். அத்தோடு அன்புள்ள சகோதரர்களே, நாங்கள் பார்க்கின்றோம், அக்டோபர் ஏழு என்றால் எல்லோருக்கும் ஞாபகம் இருக்கும். அக்டோபர் ஏழு கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்னால அக்டோபர் ஏழுல தான் பலஸ்தீனத்திலே சில சகோதரர்கள் இஸ்ரவேலை தன்னுடைய தாய் நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கத்திலே தாக்கினார்கள். இந்த ரெண்டு வருடத்திலும் சகோதரர்களே அறுபத்தி ஏழாயிரம் முஸ்லீம்கள் அங்கு ஷஹீதாக்கப்பட்டார்கள். அந்த அறுபத்தி ஏழாயிரம் பேர்ல இருபதினாயிரம் சிறுவர்கள். நிச்சயமாக அந்த இருபதினாயிரம் சிறுவர்களும் சுவர்க்கத்திலே வில்தானம் முகல்லதூர் என்று இருப்பார்கள். இன்று நாங்கள் பார்க்கிறோம், உலகத்திலே சிறுவர்கள் மரணிக்கிறவர்கள் இப்படி பணியாயமாக கொலை செய்யப்படுகிற சிறுவர்கள் தான் சுவர்க்கத்தில் எங்களுக்கு வேட்டர் வேலை செய்வார்களாம். நாங்கள் யாரும் சுவர்க்கத்துக்கு போனா எங்களுக்கு உணவுகள் பானங்கள் பரிமாற்ற அந்த சிறுவர்கள் தான் அழகான முத்துக்களாக வந்து சந்தோஷமாக எங்களுக்கு பரிமாறுவார்கள். இந்த காசாவிலே கொலை செய்யப்பட்ட இந்த இருபதாயிரம் சிறுவர்களும் நிச்சயமாக வில்தானும் முகல்லதூர்களாக இருப்பார்கள். ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் காயப்பட்டு அவதிப்பட்டு அங்கங்களை இழந்து உணவில்லாமல் எவ்வளவு கஷ்டப்பட்டார்கள். நிச்சயமாக அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு எல்லாத்துக்கும் நாளை மறுமை நாளையிலே அந்தஸ்துகளை பாக்கியங்களை கொடுப்பான் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சோதர்களே, நாங்கள் எல்லோரும் சந்தோஷப்படுகிறோம். ஏதோ ஒரு முஸ்லிம் அல்லாத ஒருவருடைய அதிகாரத்தின் மூலமாவது அங்கு சமாதானம் வந்து ஏதோ அந்த மக்கள் இப்பொழுது சந்தோஷம் அடைகிறார்கள். நீங்கள் ஊடகங்களிலே பார்த்திருக்கிற அங்குள்ள பெண்கள் சிறுவர்கள் எப்படி அவருடைய முகங்களிலே சந்தோஷ காட்சிகள் தெரிவிக்கின்றன.
இது தொடர்ந்து இருக்க வேண்டும். ஆனாலும் அந்த பூமியை பொறுத்தவரையில் சந்தேகம் ஏறென்று சென்றால் கியாமத்துடைய நாள் வரை அங்கு ஜிஹாத் போராட்டங்கள் தொடர்ந்து இருக்கும் என்பது ஹதீஸுடைய தெளிவாக இருக்கிறது. யூதர்களை ஒரு நாளும் நம்ப முடியாது. அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய முதுகிலே குத்தியவர்கள். ஆகவே எங்களை ஏமாற்றுவார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. அன்புள்ள சகோதரர்களே, இந்த நேரம் சிலர்களுக்கு எங்கட மனசுலையும் நல்ல உண்மையான முஸ்லீம்களும் தான் அல்லாஹ்வோட நெருக்கமானவர்களுக்கு தான் ஒரு சந்தேகம் பாரு. ஏனப்பா இவ்வளவு கொலைகள் அநியாயங்கள் நடக்குது, அல்லாஹ் இதெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறானே, அல்லாஹ் தேவைத்தானே ஒரு நிமிஷத்துல அந்த மக்களை, அந்த யூதர்களை, முஸ்லீம்களுக்கு அநியாயம் செய்யறவங்களை அழிச்சு போட. சில நேரம் எங்களுக்கும் கூட எங்களை அறியாம எங்களை உள்ளங்கள்ல ரித்தத்தான சிறுத்தான எண்ணங்கள் வரலாம், ஏற்படும், நியாயம். ஆனா இருந்தாலும் நாம் இஸ்லாத்துடைய ஷரியாவின் அடிப்படையில நாம் அதற்கு தெளிவு பெற்றுக் கொள்ள வேண்டும் சோதரர்களே. அல்லாஹ்வுடைய ஏற்பாடுதான். உலகத்தை நாம் எல்லோரும் முஸ்லீம்கள் என்ற வகையில முஸ்லீம் அல்லாதவர்களால, இஸ்லாத்துடைய எதிரிகளால எங்களுக்கு சோதனைகள் வரும். இது அல்லாஹ் அப்படித்தான் இந்த உலகத்துல எங்களுக்கு ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறார். அத்தோடு அன்புள்ள சகோதரர்களே, அந்த சுகதாக்களை நாங்க பார்க்கிற நேரம் இந்த சுகதாக்கள் சாதாரணமாக இருக்கின்றவர்களை விட அல்லாஹ்விடத்துல அந்தஸ்துல கூடியவர்கள். அல்லாஹு தாலா இந்த சுகதாக்களோடு, அதாவது அவருடைய அந்தஸ்தை பற்றி சொல்ற நேரம், உஹது யுத்தத்திலே கொலை செய்யப்பட்ட சுகதாக்களோடு அல்லாஹ் நேரடியாக பேசியிருக்கிறார். அல்லாஹ் சில நேரம் நபிமார்களோடு கூட திரைக்கு பின்னாலதான் பேசியிருக்கிறார். ஆனால் இந்த சுகதாக்களோடு அல்லாஹ் நேரடியாக பேசியிருக்கிறார் சகோதரர்களே. அத்தோடு இன்னும் ஒரு விடயம் நாங்க மனசார நினைச்சுக்கிறோம். இந்த சுகதாக்கள், இந்த கொலை செய்யப்பட்ட அறுபத்தி ஏழாயிரம் பேர் அவங்களோட உலக வாழ்க்கை அவ்வளவுதான். அல்லாஹ் அவ்வளவு காலம்தான் அவங்களுக்கு ஹயாத்தை கொடுத்திருக்கிறான் என்ற எண்ணத்தை நாம மனசில் எடுத்துக்கிறோம். அடுத்த சகோதரர்களே, இறுதியாக நாம் எங்கள் மனசுல எடுக்க வேண்டிய முக்கியமான ஒரு விடயம்தான், முழு உலகம் எல்லா வல்லரசு நாடுகளும் இஸ்லாத்துக்கு எதிராக அணிதிரண்டாலும் என்னதான் அவங்கள்ட்ட உள்ள நவீன ஆயுதங்களை கொண்டு வந்து கட்டிடங்களை அழித்தாலும் தரமட்டமாக்கினாலும் கடைசி வெற்றி முஸ்லீம்களுக்கு தான். இறுதி வெற்றி உலோதான் இந்த துன்பங்கள் எல்லாம் அனுபவித்து விட்டு கடைசி வெற்றி முஸ்லீம்களுக்கு தான் இருக்கின்றது என்ற அந்த விடயத்தை நாங்கள் மனசுல எடுத்தோம் என்றால் எங்கட அமை உள்ளம் கொஞ்சம் சரி அமைதியாகும். இஸ்லாத்துக்கு முரணான எண்ணங்கள், சிற்கான எண்ணங்கள் எங்களுக்கு உள்ளத்துல வராது. அன்புள்ள சோதர்களே, ஒரு காலம் வரும் எப்படி என்று சொன்னால், இந்த எங்களை தாக்குறாங்களே, எங்களை அடிக்கிறாங்களே இந்த யூதர்கள் எல்லாம், இவர்களை முஸ்லீம்கள் ஒரு காலத்தை ஓட ஓட விரட்டி விரட்டி அடிப்பாங்க. ஓட ஓட விரட்டி விரட்டி அடிப்பாங்க. எந்த அளவுக்கு என்று சொன்னால் ஓடி ஓடி போயிட்டு அவங்க எல்லா இடத்திலையும் ஒளிஞ்சு கொள்வாங்க, எல்லா இடத்திலையும் ஒளிவாங்க. ஒளிஞ்சால் ஒளியிற எல்லா இடமும் அவங்களை காட்டி கொடுக்கும். எப்படி சொல்லப்பட்ட ஐயாபுல்லா ஹாதா யஹூதியும் வராயி ஃபக்துலுஹு, இதோ முஸ்லிம் அடியானே, இதோ ஒரு யூதன் இந்த மரத்துல ஒளிந்திருக்கிறான், இந்த கல்லுக்கு பின்னால ஒளிந்திருக்கிறான், இந்த வீட்டுக்குள்ளே ஒளிந்திருக்கிறான் சொல்லி யூதர்கள் போய் ஒளிகின்ற எல்லா இடங்களும் முஸ்லீம்களுக்கு ஒரு பேசும், முஸ்லீம்களுக்கு காட்டி கொடுக்கக்கூடிய காலம் எங்களுக்கு வரும். ஆனால் ஒரே ஒரு மரம், இருங்கல் அல்லது கற்கத் என்று சொல்லக்கூடிய ஒரே ஒரு மரம் மட்டும் யூதர்களை காட்டி கொடுக்காது. அந்த மரத்துக்குள்ள போய் யூதர்கள் ஒளிவார்கள். அந்த மரம் மட்டும் அமைதியாக இருக்கும். இந்த மரத்தை இப்பொழுது யூதர்களுக்கு நல்லாக தெரியும். இன்று இஸ்ரவேல்ல அதிகமாக இந்த மரத்தை நாட்டி வருகிறார்கள். அந்த மரத்திற்கு ஒரு மனிதன் போய் ஒளிந்து கொண்டால் உள்ளுக்கீற்றோர் விளங்காது. அந்த அளவுக்கு அவர்களுக்கு பாதுகாப்பான மரம். ஆனா இருந்தாலும் முஸ்லீம்களுக்கு தெரியும், இந்த மரத்துக்குள்ளுக்கு ஒரு ஆள் இருக்கிறது, அந்த மரம் பேச தேவையில்லை, அந்த மரத்துக்குள் இருக்கிறவரை வெளியெடுத்து முஸ்லீம்கள் கொலை செய்வாங்க. இப்படி ஒரு நிலைமை கட்டாயம் உலகத்தை உருவாகத்தான் போகுது, கட்டாயம் உருவாகும். பைத்துல் முகத்தஸ் எங்கட கைக்கு ஒரு நாளைக்கு வரும். எழுபதாயிரம் யூதர்கள் கொலை செய்யப்படுவார்கள், அதுக்கு அதிகமானவர்கள் கொலை செய்யப்படுவார்கள். முஸ்லீம்கள் வெற்றி வாகை, நாங்கள் சொல்றோம் கப்பை தூக்குவார்கள் என்று சொல்லி. அப்படி ஒரு காலம் நிச்சயமா முஸ்லீம்களுக்கு வராம இந்த உலகம் ஒரு நாளைக்கு அழியாது. ஆனா என்றாலும் அல்லாஹ்வோட நியதி, அல்லாஹ்வோட ஏற்பாடு, அந்த சகோதரர்களுக்கு இப்படி ஒரு சோதனையை அல்லாஹ் வச்சிருக்கிறார். ஆனா அந்த சோதனையில மாட்டி இப்ப அந்த இறந்த அறுபத்தி ஏழாயிரம் பேரும் நான் நினைக்கிறேன், அவர்கள் சுகதாக்கள், அவர்கள் அங்க சந்தோஷமாக இருப்பார்கள். நாங்கள் வந்து வேதனையோடு இருக்கிறோம், கவலையோடு இருக்கிறோம். கவலைப்படத்தானோனும் வேதனைப்படத்தானோனும் அவர்களுக்காக துவா செய்யத்தானோனும் எங்களால் முடியுமான உதவிகள் நாங்கள் செய்யத்தானோனும், அதில் எந்த குறைபாடும் வைக்கப்படாது. ஆனால் என்ற உள்ளத்துல அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறானே, அல்லாஹ் ஒன்றும் செய்யாமல் இருக்கிறானே ஆஹ் என்று சொல்லி அப்படி ஒரு தப்பான எண்ணங்களை, சிறுக்கான எண்ணங்களை என்ற உள்ளங்களை நாம் ஏற்படுத்திக் கொள்ள கூடாது. யா அல்லாஹ் என்னுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, அறிந்தும் அறியாமல் செய்த பாவங்களை யா அல்லாஹ் மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், அங்கு காசாவுடைய பலஸ்தீனத்திலே தொடர்ந்து சமாதானம் கொடுப்பதற்கு யா அல்லாஹ் நீ கிருபை செய்வாயாக. அங்கு கொலை செய்யப்பட்ட அந்த அறுபத்தி ஏழாயிரம் பேரையும் யா அல்லாஹ் நீ சுகதாக்களாக யா அல்லாஹ் நீ ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், காயப்பட்டவர்களுக்கு யா அல்லாஹ் நீ அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், உணவும் யா பசியோடும் தாகத்தோடும் யாரெல்லாம் இருக்கிறார்களோ யா அல்லாஹ் நீ அவர்களுக்கு உணவளித்து அவருடைய தாகத்தை தீர்த்து அவருடைய அடிப்படை தேவைகள், வீடுகள், வாசல்கள், பள்ளிக்கூடங்கள், சகலவிதமான அவருடைய அடிப்படை தேவைகளையும் யா அல்லாஹ் நீ அவர்களுக்கு பூர்த்தி செய்து கொடுப்பாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். الحمد لله الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا محمد المبعوث نذيرا وبشيرا لمن عصى وأتى من أمة الغافلة، وعلى آله المتمسكين بسنته وجميع صحابته وأتباعه إلى يوم الدين. فيا عباد الله، أوصيكم وإياي أولا بتقوى الله، فإن التقوى شعار المؤمنين ورسالة المتقين ووصية الله لي وفيكم أجمعين. قال النبي صلى الله عليه وسلم: من قتل دون ماله فهو شهيد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. صدق الله مولانا العظيم. بارك الله لي ولكم ولجميع المسلمين والمسلمات، واستغفروه إنه الغفور الرحيم.